ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. எனக்கு பார்த்திங்களா ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயந்தாங்க நடந்துச்சு. அதாவது இந்த தை தைப்பூசத்துக்கு இப்போ எல்லாருமே வந்து நாற்பத்தெட்டு நாள் வந்து விரதம் இருக்காங்க இல்லைங்களா? நான் இல்லை. ஆனால் நான் இந்த ஆண்டு தாங்க வந்து கந்த சஷ்டி வந்து விரதம் இருந்தேன். ஆறு நாள் விரதம் இருந்தது இந்த ஆண்டு மட்டும்தான். இது வரைக்கும் நான் வந்து விரதம் இருந்ததே கிடையாது. நான் அந்தளவுக்கு வந்து முருகருக்கான பூஜைகள் எதுவுமே நான் வந்து செஞ்சதே கிடையாதுங்க. கிருத்திகை மட்டும் வந்து நான்வெஜ் சாப்பிடாத நான் வந்து பக்கத்தில் இருக்கிற தீப்பாஞ்சியம்மன் கோவிலில் முருகர் இருப்பார், போயிட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு நான் வந்துடுவேன். ஆனால் இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா நான் வந்து ஆறு நாள் விரதம் இருந்தேன். கண்டிப்பாக சொல்கிறேன், அதுக்கான பலன் என்னை தேடி திருச்செந்தூர்லேருந்து எனக்கு வந்து வேல் வந்திருக்குங்க. இதை நான் என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னுடைய சந்தோஷத்துக்கு வந்து அளவே கிடையாது. இது வந்து போன சண்டே தாங்க நம்ம வீட்டுக்கு வந்துச்சு. சரி, நான் வந்து தை தை மாதம் வந்து இப்போ பொங்கல் அன்னைக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல்லாம் வீட்டில் வச்சு முடிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு ஒன்று டு ரெண்டு நமக்கு ஹோரை இருந்தது இல்லைங்களா, செவ்வாய் ஹோரை. எனக்கு தெரிஞ்ச மாதிரி முதல்ல பார்த்திங்கன்னா வேல் எடுத்து வச்சு நான் ரொம்ப அழகாக மஞ்சளில் வந்து மஞ்சள் சந்தனம் பன்னீர் கலந்த தண்ணியால் அபிஷேகம் பண்ணேங்க. அதுக்கப்புறம் இன்னொரு தண்ணி சுத்தமான தண்ணியில் மறுபடியும் வந்து க வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குங் பால் அபிஷேகம் பண்ணேன். அதுக்கப்புறமா வந்து விபூதி அபிஷேகம் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க பெரியவங்க. அதனால் நான் வந்து விபூதி அபிஷேகமும் பண்ணிவிட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி, அதாவது நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு சின்ன குட்டி குழந்தை வந்தால் நம்ம என்னெல்லாம் பண்ணுவோம் ஆசையாக, நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் செய்வோம் இல்லைங்களா? அதே மாதிரி தாங்க நான் வந்து செஞ்சேன். இதில் எது தப்பு எது சரின்னு எனக்கு தெரியாது. நான் வந்து குட்டி முருகரே, வேல் வேறு முருகர் வேறு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. குட்டி முருகரே என்னை தேடி திருச்செந்தூர்லேருந்து வந்ததாக நினச்சி நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இந்த வேலுக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக அலங்காரம்லாம் பண்ணியிருந்தேன். நம்ம வீட்டில் வந்து பூவெல்லாம் பூஜைக்கு வாங்கின பூவெல்லாம் இருந்துச்சு. அதை வச்சு ரொம்ப அழகாக நான் வந்து அர்ச்சனைலாம் பண்ணியிருந்தேன். வேல் மாறல் வந்து நம்ம வீட்டில் வந்து டிவியில் போட்டு விட்டுட்டு நான் நான் எனக்கு தெரிஞ்ச வேலும் மயிலும் துணை, எனக்கு தெரிஞ்ச முருகருடைய பாடல்கள் ஸ்லோகங்கள், எனக்கு வாயில் என்னெல்லாம் வருதோ ஸ்லோகங்கள், முருகருடைய மந்திரங்கள் எல்லாமே நான் வந்து சொல்லி அந்த வேலுக்கு ரொம்ப அழகாக நான் வந்து பூஜை பண்ணியிருந்தேங்க. பக்கத்தில் ஒரு சின்ன ஃபோட்டோ ஒன்று பார்த்துருப்பீங்க நீங்கள், முருகரோட முருகர் தனியாக இருக்கிற ஃபோட்டோ. நான் வந்து கந்தசஷ்டி விரதம் இருந்தப்போ நான் உங்களோட ஷேர் பண்ணியிருப்பேன். திருச்செந்தூர் முருகர் வந்து என்னுடைய தம்பி வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருப்பேன். தம்பி ஞாபகமாக கடைசி அந்த ஃபோட்டோ என்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு இந்த குட்டி ஃபோட்டோ எப்படி வந்துச்சுன்னா, இந்த வேல் கொடுத்தவங்க பார்த்திங்கன்னா நமக்கு விபூதி குங்குமம் கயிறு எல்லாம் வச்சு கொடுத்தாங்க. எல்லா கோவில்லையுமே வந்து பிரசாதம் வைக்கிற அந்த இதில் வந்து அந்த கோவிலோட பிரகாரத்தை அது உள்ளே இருக்கிற சாமியோட ஃபோட்டோ அதில் இருக்கும் இல்லைங்களா, இது அந்த மாதிரி வந்த ஃபோட்டோ தாங்க. பட் இது வந்து கொஞ்சம் பேப்பர் மாதிரி இல்லாத அட்டை மாதிரி திக்காக இருந்துச்சு. நான் சொல்லியிருந்தேன் தம்பிக்கிட்ட, தம்பி இதை ஒரு ப பதினஞ்சு இருபது ரூபா கொடுத்து லேமினேஷன் மாதிரி பண்ணு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அன்றைக்கி போகி அன்னைக்கு போயிட்டு தம்பி ஒரு ஆறு மணிக்கு எட்டு மணிக்கு ஆறு மணிக்கு கொடுத்தேன். எட்டு மணிக்கு தம்பி இதை அழகாக அவ்வளோ நீட்டாக அதை ஃப்ரேம் போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தது இன்னுமுமே எனக்கு வந்து அளவில்லாத சந்தோஷங்க. முருகர் வந்து என்னை இந்த அளவுக்கு நான் ஒரு அளவுக்கு தான் நினச்சேன். திருச்செந்தூர் முருகர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா என்னுடைய கணவருடைய பேர் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், செந்தில் ஆண்டவர்னு. இந்த ஃபோட்டோவை கொடுக்கும்போது என் பையன் அதுதான் சொல்லி கொடுத்தான், இந்தாங்க உங்கள் செந்தில் ஆண்டவர்னு சொல்லி கொடுத்தான். ரொம்ப ரொம்ப எனக்கு சந்தோஷம். என்னை தேடி வந்து முருகரே வந்த மாதிரி நான் ரொம்ப எனக்கு வீடியோ பேசும்போதே கண்ணே கலங்குதுங்க. அந்த அளவுக்கு என்னுடைய சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. இதை பார்க்குற உங்கள் எல்லாருக்குமே திருச்செந்தூர் செந்திலாண்டவருடைய அருள் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானுமே வேண்டியிருக்கேன். வேல் வச்சுருக்கவங்க இதுக்கு முன்னாடி நீங்கள் பூஜை பண்ணியிருந்தீங்கன்னா நான் பண்ண பூஜை எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். வேல் இல்லாதவங்க நம்ம வீட்டில் இருக்கிற இந்த வேலை நீங்கள் வந்து தொட்டு வணங்கி உங்களுடைய பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து முருகர்கிட்ட சொல்லுங்கள். நான் சொன்னது போல் வேலும் மயிலும் துணை, வேல் வேறு முருகர் வேறு இல்லைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.